எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய பேர் பி கார்த்திக். நான் சோளிங்கர் ராணிப்பேட் மாவட்டத்துலேருந்து வரேன். நான் இப்போது நடந்து முடிந்த S I twenty twenty three எக்ஸாமில் அறுபத்தி மூணு மார்க் எடுத்திருக்கேன். இப்போ எஸ்ஐ எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு மூணு ஸ்டேஜ் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து ரிட்டன், ரெண்டாவது ஃபிசிக்கல், மூணாவது இன்டர்வியூ. நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணன்றதை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு ரிட்டன் பார்த்தீங்கன்னா மொத்தம் seventy mark one forty question வரும். நீங்கள் எதை எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே வந்து மேஜராக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். ஃபஸ்ட்டு பயாலஜி பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி கொஷின் வரும். ஹிஸ்ட்ரியும் சரி, பாலிட்டியும் சரி, ஜாகிரபியும் சரி, எக்கனாமிக்ஸ் சரி, அப்புறம் இங்கிலீஷ் கிராமர், தமிழ் கிராமர், அப்புறம் சைக்காலஜி, எல்லாத்துக்குமே நீங்கள் ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கிற மாதிரி தான் இருக்கும். மற்ற டிஎன்பிஎஸ்சிலாம் பார்த்தீங்கன்னா சயின்ஸ் அந்தளவுக்கு படிக்க தேவையில்ல. பட் எஸ்ஐ பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்லாத்துக்குமே எல்லாத்தையுமே டச் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் வந்து எப்படி படித்தேன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சிலபஸை எடுத்து தான் படித்தேன். எல்லாருமே படிக்கிறத ஒரு எக்ஸாம் படிக்கிறீங்கன்னா அதுக்கு முன்னாடி சிலபஸ் எடுங்க. சிலபஸ் எடுத்து அது என்ன டாபிக் இருக்குதுன்னு பாருங்கள். அதை எடுத்துகிட்டு ரெஃபர் பண்ணிவிட்டு முக்கியமாக ஸ்கூல் புக்கில் படிங்க. ஸ்கூல் புக் தான் பெஸ்ட். ஏன்னா கொஷின் எடுக்கிறவங்களே ஸ்கூல் புக் தான் எடுப்பாங்க. அதை படிச்சிங்கனாலே போதும். அதை தாண்டி வேறு எதுவும் வெளியிலாம் தேவையில்லாமல் படிக்க தேவையில்ல. அது சிலபஸ் எடுத்துகிட்டு அப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் எடுத்து பாருங்கள். ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த டாப்பிக்லேருந்து எந்த மாதிரி கொஷின் கேட்டிருக்காங்க, என்ன மாதிரி பண்ணியிருக்காங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஒரு two one two to three years question paper எடுத்து பார்த்தீங்கனாலே அந்த டாப்பிக்கில் எந்த மாதிரி கொஷின் கேட்டிருக்காங்க அது பார்க்கும்போது உங்களுக்கே படிக்கும்போது ஒரு ஐடியா வரும். தென் படித்து முடித்த பிறகு அதை ரிவிஷன் பண்ணிட்டு நிறைய டெஸ்ட் சீரிஸ் போட்டு பாருங்கள். டெஸ்ட் சீரிஸ் போட்டு போட் போட்டிங்கன்னா உங்களுக்கு நிறைய உங்களோட தப்பு நிறைய குறையும், கரெக்ஷன் நிறைய பண்ணலாம், அக்யூரேசி நிறைய வரும், டைம் மேனேஜ்மெண்ட்டும் நல்லாயிருக்கும். இதுதான் நான் பண்ண ரிட்டனுக்கு. தென் ஃபிசிக்கல் நான் அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே வரும்போது நான் இங்கே ஆவரேஜாக தான் இருந்தேன். எல்லாத்தையுமே ஒரு சிங்கிள் ஸ்டாரோட போட மாட்டேன். ஆல்ரெடி நான் ஃபீஸ் அட்டன் பண்ணேன், எல்லாத்தையுமே சிங்கிள் ஸ்டார் தான் போட்டேன். அதுக்கப்புறம் நான் இங்கே முப்ப முப்படை வந்தேன். இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரீங்க, தென் அப்புறம் உங்கள் நீங்கள் என்ன டிகிரி படிச்சிருக்கீங்க, அப்புறம் உங்கள் டிஸ்ட்ரிக்டில் என்ன ஃபேமஸான ஏதாவது இருக்கா, அந்த மாதிரி டிஸ்ட்ரிக்டை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சிருக்கணும். அப்புறம் உங்கள் ஃபேமிலி பேக்ரவுண்ட் என்ன, அப்பா என்ன ஒர்க் பண்ணுறாரு, தென் ஜென்ரலாக கரண்ட் அஃபேர்ஸ் அந்த இன் இன்டர்வியூக்கு முன்னாடி ஒரு one one or two month current affairs வந்து நல்லா ரெஃபர் பண்ணிட்டு போங்க. இதுதான் நான் ஃபாலோ பண்ணுறேன். நான் ரிட்டன் சிக்ஸ்டி த்ரீ மார்க் எடுத்திருக்கேன்னா ஃபஸ்ட்டு என்னோடய எஃபர்ட் ஒன்று, அதுக்கப்புறம் எனக்கு கிளாஸ் எடுத்த சாரோட எஃப எஃபர்ட்டும் சேர்ந்து தான். அவங்களாம் thanks பண்ண ஆசைப்பட்றேன். ஃபஸ்ட்டு வந்து ஜாகிரஃபி அண்ட் பயாலஜி எடுத்தார் சரவணன் சார், அவருக்கு ரொம்ப thanks. ரெண்டாவது physics and physics and chemistry எடுத்த சுரேஷ் சாருக்கு ரொம்ப thanks. மூணாவது ஐஎன்எம் இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட் எடுத்த எழில் காந்தி சாருக்கு ரொம்ப thanks. அதுக்கப்புறம் எக்கனாமிக்ஸ் சார் எக்கனாமிக்ஸ் அப்புறம் மாடர்ன் ஹிஸ்ட்ரி எடுத்த விக்கி சாருக்கு ரொம்ப thanks. அப்புறம் கடைசியாக சைக்காலஜி எடுத்த ஹரிஷ் சாருக்கு ரொம்ப thanks. நன்றி.